அனைவருக்கும் வணக்கம். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ உள்ளது. இந்த சனி பெயர்ச்சியால் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீதியின் கடவுளான சனி பகவான் ஒருவரின் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை தருவதால் மிகவும் கடுமையான கிரகமாக கருதப்படுகிறார். சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை தனது ராசியை மாற்றிக்கொள்வார். ஒவ்வொரு ராசியிலும் அதிக நாட்கள் இருப்பதால் அவரது தாக்கமானது அதிகமாக இருக்கின்றது. அதே சமயம் அவர் எந்த ராசியில் இருந்தாலும் பனிரெண்டு ராசிக்கும் தாக்கம் இருக்கும். இந்த நிலையில் சனி பகவான் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாற்றமானது அனைத்து ராசிகளையும் பாதித்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இத்தொகுப்பில் காணலாம். முதலாவதாக துலாம் ராசி. துலாம் ராசியின் ஆறாம் வீட்டில் சனி பெயர்ச்சி நிகழ்வதால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். நிலுவையில் இருக்கும் பணிகள் நிறைவடைந்து புதிய உயரங்களை அடையலாம். பணியிடத்தில் உங்கள் பணிக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஒதுக்கப்படலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனையில் இருந்து நிவாரணம் பெற வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியை தரலாம். குடும்பத்தில் சொத்து அல்லது பிற தகராறுகள் தீர்க்கப்படலாம். போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருபவர்கள் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. ஆகவே இந்த சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக ரிஷப ராசி. சனி பகவான் ரிஷப ராசியின் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் அது செல்வத்தையும் வெற்றியையும் குறிக்கிறது. இதனால் நிதி ஆதாயம் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் உள்ள உறவுகள் முன்பை விட அதிகமாகலாம். உடல் நலத்தை பொறுத்தவரை பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் உணவு மற்றும் பானங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டியுள்ளது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். அடுத்ததாக கடக ராசி. சனி பகவான் கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் நிறைய அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. அந்த வகையில் பழைய பிரச்சனைகள் தீர்ந்து உயர்கல்வி பெறும் கனவு நினைவாகும். இந்த ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பது அவசியம். நிதானமாக இருந்து உழைப்பில் கவனம் செலுத்தினால் உங்களது துறையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பெற்றோரிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். அது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வர வாய்ப்பு உள்ளது. உடல் நலம் நன்றாக இருக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே இந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.